உங்கள் வீட்டில் மிஞ்சி போன இட்லி மாவு இருக்கா? அப்போ உடனடியாக இந்த ஒரு சூப்பரான ரெசிபியை ட்ரை பண்ணுங்க. இந்த இட்லி மாவு குழிப்பணியாரம் பார்த்தீங்கன்னா வேற லெவல் டேஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். இந்த மெத்தடில் குழிப்பணியாரம் டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தா யாரு தாங்க வேணான்னு சொல்லுவாங்க. இட்லி தோசையே வேணான்னு சொல்லிட்டு இதுதான் லைக் பண்ணி கேட்பாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா காரசாரமான சூப்பரான தக்காளி சட்னியோட அப்படி தொட்டு சாப்பிட்டா சொல்ல வார்த்தையே இல்லைங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்ததுங்க. ஸோ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இட்லி மாவுல நம்ம ரெடி பண்ணக்கூடிய தாளிப்பு தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து டிஃப்ரெண்ட்டாகவும் டேஸ்ட்டாகவும் செய்யணும். இதுக்கு ஒரு அடிகனமான பேன் எடுத்துக்கோங்க. குக்கிங் ஆயில் சேர்த்துட்டு கடுகுளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகுளுந்தம் பருப்போட கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு பச்சை மிளகாயை பொடிசாக கட் பண்ணி சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா வதங்கட்டும். இது ஓவரால் வதங்கினதுக்கப்புறம் நான் நல்ல பெரிய வெங்காயமாக ஒரே ஒரு வெங்காயத்தை மெலிசாக பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி துருவல் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி துருவல் போடும்போது டேஸ்ட் நல்லா இருக்குங்க. அதனால இப்போ பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் இதில் நம்ம சேர்க்கக்கூடிய அடுத்த பொருள் பார்த்தீங்கன்னா கேரட்டு. ஒரே ஒரு கேரட்டை பொடிசான துருவல்ல துருவி இது மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த கேரட் துருவல் சேர்க்கறது மூலியமா பணியாரம் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே டைம் வந்து ஹெல்த்தியான குழி பணியாரமாக இருக்கும். இப்போ பொடிசா சாப் பண்ண கொத்தமல்லி தலைகளை இதில் பொடிசா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் லைட்டாக ஒரே ஒரு பிஞ்சு உப்பு மட்டும் போட்டுக்கலாம். ஏன்னா இட்லி மாவில் ஆல்ரெடி உப்பு இருக்கும். இப்போ நல்லா ஓவரால் வந்து குக் ஆயிருச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இந்த ஒரு தாளிப்பு மட்டும் போதுங்க. உங்கள் வீட்டில் மீதமுள்ள இட்லி மாவில் இப்படி ஃபென்டாஸ்டிக்கான ருசியான குழிப்பணியாரம் செஞ்சிடலாம். இப்போ ஒரு பவுலில் வந்து நான் ரெண்டு கப்பு மாவு எடுத்திருக்கேங்க. இந்த ரெண்டு கப்பு மாவுக்கு ஒரு நாலு ஸ்பூன் வந்து கடலை மாவு சேர்த்துருக்கேன். இந்த கடலை மாவு சேர்க்கறது மூலியமாக நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதனால தான் நம்ம கடலை மாவு சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம த ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த தாளிப்பை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அவ்வளோதாங்க, குழி பணியாரத்துக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக மாவு ரெடி ஆயிருச்சு. பார்க்கும் போதே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதில் கடைசியாக நம்ம ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது வந்து இன்னும் ஸ்பாஞ்சியாக நல்லா சாஃப்டாக குழிப்பணியாரம் குழந்தைங்க ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தொடர்ந்து வீடியோவை வாட்ச் பண்ணுங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மாவு கரெக்டாக இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தாவே போதுமானதாக இருக்கும். இதில் தண்ணிலாம் ஆட் பண்ணிடாதீங்க. ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ குழிப்பணியாரம் பாத்திரம் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா நான்ஸ்டிக் குழிப்பணியாரம் தவா தான் வாங்கியிருந்தேன். இது ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ஏன்னா ஒட்டாமல் வரும். என்ன தான் நம்ம இரும்பு கல்லாக இருந்தாலும் பழக்கணும்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேங்க. லைட்டாக வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ மாவில் நம்ம கடைசியாக சேர்க்கக்கூடிய அந்த பொருள் என்னன்றதை பார்த்திடலாம். இப்போ கடைசியாக இந்த முட்டை தாங்க சேர்க்க போகிறோம். ரெண்டு முட்டை சேர்க்க போகிறோம். இந்த ரெண்டு முட்டை சேர்க்கறது மூலியமாக பார்த்தீங்கன்னா குழிப்பணியாரம் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம முட்டை தோசைலாம் பசங்களுக்கு செஞ்சு கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்ம குழிப்பணியாரத்துக்கு ரொம்ப சூப்பராக நல்லா கார குழிப்பணியாரத்துக்கு ரெடி பண்ணியாச்சு. நல்லா சாஃப்டாக பஞ்சு பஞ்சுன்னு இப்போ வந்து நான்ஸ்டிக் தவால நமக்கு ஒட்டாமல் இந்த குழிப்பணியாரம் எப்படி வருதுன்றதை பார்த்திடலாம். ஸோ மிக்ஸ் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் இதை உடனடியாகவே நம்ம இன்ஸ்டண்ட்டாகவே நம்ம ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். ஸோ நமக்கு மாவு ரெடி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம குழிப்பணியாரத்துக்கு சின்ன கரண்டியாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம குழியில் வந்து கரெக்டான அளவில் வரும். இந்த மாதிரி குட்டி குட்டி கரண்டியில் இப்படி எடுத்து வந்து ஃபில் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதாங்க. நீங்கள் இரும்பு இண்டாலியம் எதில் வாங்கினாலும் வந்து பழக்கணுங்க. அப்போ தான் வந்து குழிப்பணியாரம் நல்லா வரும். ஆனால் இப்போ எல்லாருக்குமே வந்து அந்த மாதிரி டைமிங்கும் இல்லை, அது மாதிரி பர்ஃபெக்டாக எடுக்கவும் முடியல. அதனால இந்த நான்ஸ்டிக் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து கொஞ்சம் கூட ஒட்டாமல் பாருங்கள். திருப்பி போடும்போது அவ்வளோ அழகாக வருது. இதிலே பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு ஸ்டிக்கு மாதிரி கொடுத்துருக்காங்க.
அதுவும் பார்த்தீங்கன்னா உட்டுலேயே கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக வந்தது. நான் அப்படியே லைட்டாக திருப்பி போட்டாச்சு. இதில் மேலே வேணால் லைட்டாக ஆயில் வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, இன்ஸ்டன்ட் குழிப்பணியாரம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வெறும் இட்லி மாவு வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக செய்யலாம்னா நம்பவே முடியாதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதை தக்காளி சட்னியோட சாப்பிட்டேன். எங்கள் வீட்டில் ஒரு பிளேட்டும் ஒரு நிமிஷத்தில் காலி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் இதே மாதிரி டேஸ்டியான குழிப்பணியாரத்தை உடனடியாக உங்கள் வீட்டில் உள்ள பொருளை வச்சு சிம்பிளாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.